தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. ஊருலகம் காப்பவளே தையல் நாயகி, உன் பாதம் சரணடைந்தேன் தையல் நாயகி. ஊருலகம் காப்பவளே தையல் நாயகி, உன் பாதம் சரணடைந்தேன் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. குங்குமத்தில் ஒளி வீசும் தையல் நாயகி, மூத்த குமரனுக்கே தாயுமானாய் தையல் நாயகி. குங்குமத்தில் ஒளி வீசும் தையல் நாயகி, மூத்த குமரனுக்கே தாயுமானாய் தையல் நாயகி. வையத்தின் சிகரமாம் தையல் நாயகி, வைத்தியநாதனுக்கே துணையுமானாய் தையல் நாயகி. வையத்தின் சிகரமாம் தையல் நாயகி, வைத்தியநாதனுக்கே துணையுமானாய் தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. மனமுடிக்க கேட்டுக்கொண்டால் தையல் நாயகி, மங்களமாய் முடித்து வைப்பாள் தையல் நாயகி. மனமுடிக்க கேட்டுக்கொண்டால் தையல் நாயகி, மங்களமாய் முடித்து வைப்பாள் தையல் நாயகி. மழலை செல்வம் வேண்டுமென்றால் தையல் நாயகி, மகிழ்ச்சியுடன் தந்திடுவாள் தையல் நாயகி. மழலை செல்வம் வேண்டுமென்றால் தையல் நாயகி, மகிழ்ச்சியுடன் தந்திடுவாள் தையல் நாயகி. அம்மா என்று உனை அழைத்தால் தையல் நாயகி, ஆறுதலே பிறக்குதம்மா தையல் நாயகி. அம்மா என்று உனை அழைத்தால் தையல் நாயகி, ஆறுதலே பிறக்குதம்மா தையல் நாயகி. தாயே என்று உனை அழைத்தால் தையல் நாயகி, நோய் நொடிகள் நீங்குதம்மா தையல் நாயகி. தாயே என்று உனை அழைத்தால் தையல் நாயகி, நோய் நொடிகள் நீங்குதம்மா தையல் நாயகி. அம்மா என்று உனை அழைத்தால் தையல் நாயகி, அடிபணிந்தேன் உந்தன் பிள்ளை தையல் நாயகி. அம்மா என்று உனை அழைத்தால் தையல் நாயகி, அடிபணிந்தேன் உந்தன் பிள்ளை தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. என்ன குறை எனக்கினிமேல் தையல் நாயகி, எனக்கு துணை நீ இருக்க தையல் நாயகி. என்ன குறை எனக்கினிமேல் தையல் நாயகி, எனக்கு துணை நீ இருக்க தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி. தையல் நாயகி அம்மா தையல் நாயகி, என்றும் தாயாக இருப்பவளே தையல் நாயகி.